பெரும் பாவங்கள் என்ற பகுதியில் முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய பெரும் பாவம் அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பது தான். இதுதான் மிக பயங்கரமான பாவம். இந்த பாவம் எப்படியாப்பட்டது, இதற்கு மன்னிப்பு இருக்கிறதா, இதனுடைய தண்டனை எவ்வளவு பயங்கரமானது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாங்கள் அல் கபாயிர் பெரும் பாவங்கள் என்ற சீரீஸை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பெரும் பாவங்களுக்குள்ளால் கிட்டத்தட்ட 70 பாவங்களை இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளடக்கி ஒரு அருமையான கிதாபை எழுதியிருக்கிறார்கள். அந்த 70 பாவங்களை ஒரு இரண்டு பதிவுகளிலே சொல்லிவிட முடியாது. அதனால நான் கடைசி பதிவுல பெரும் பாவங்கள் என்றால் என்ன என்ற தலைப்பிலே இதை பற்றி நான் பேசியிருந்தேன். ஒவ்வொரு பதிவில் ஒவ்வொரு பாவத்துடைய விபரீதத்தை பற்றி தெளிவாக பேசுவோம், தெளிவாக பார்ப்போம் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவுல முதலாவதும் பயங்கரமான பாவமாகிய அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களை, பெரும் பாவங்கள் என்று வரும் பொழுது எல்லா உலமாக்களும் இந்த லிஸ்ட்ல முதலாவது இடத்திலே வைக்கக்கூடிய பாவம் அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பது தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் செய்யக்கூடிய ஏனைய எல்லா பாவங்களையும் அவன் நாடினால் மன்னிப்பான். ஆனால் அவனுக்கு இணை வைக்கக்கூடிய பாவத்தை மட்டும் மன்னிக்கவே மாட்டான். இதை பற்றி குர்ஆன் தெல்ல தெளிவாக பேசுகிறது. சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 48 அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, அது அல்லாத பாவங்களை அவன் நாடினால் மன்னிப்பான் என்பதாக கூறுகிறான். சூரா லுக்மான் அத்தியாயம் 31 வசனம் 13 அல்லாஹ் கூறுகிறான், இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பது என்பது மிகப்பெரிய அநியாயம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். சூரா மாஇதா அத்தியாயம் 5 வசனம் 72 அல்லாஹ் கூறுகிறான், இன்னஹு மயுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னத வ மஅவாஹுன் நார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பயங்கரமான ஒரு ஆயத் கண்ணியமானவர்களே. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். திட்டமாக நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். வமஅவாஹுன்னார், அவர் நுழையக்கூடிய இடம் நரகம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். சூரா அன்ஆம் அத்தியாயம் 6 வசனம் 22 என்ன கூறுகிறது? வயௌம நஹ்ஷுருஹும் ஜமீஆ, நாங்கள் அனைவரையும் மறுமை நாளிலே ஒன்று திரட்டுவோம். சும்ம நகூலு லில்லதீன அஷ்ரகு ஐன ஷுரகாஉக்கும் அல்லதீன குன்தும் தஸ்உமூன். உலகத்திலே யாரு ஷிர்க் இணை வைத்துக் கொண்டிருந்தார்களோ, அல்லாஹ்வை வைக்க வேண்டிய இடத்திலே இன்னொருவரை வைத்து வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்களோ அந்த மனிதர்களை பார்த்து நாங்கள் கூறுவோம், ஐன ஷுரகாஉக்கும் அல்லதீன குன்தும் தஸ்உமூன், நீங்கள் உறுதியாக நம்பிக்கொண்டிருந்த அந்த இணை வைப்பாளர்கள், நீங்கள் யாரை இணை வைத்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த தெய்வங்கள் எல்லாம் எங்கே என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து ஏளனமாக கேட்பான். காரணம் என்ன? உலகத்தில் யாரையெல்லாம் அல்லாஹ்வை தவிர மக்கள் வணங்கி கொண்டிருந்தார்களோ இவர்கள் மறுமை நாளிலே தன்னை வணங்கியவர்களுக்கு எந்த ஒரு உதவியையும் செய்ய மாட்டார்கள். இதனால தான் அல்லாஹ் கேட்பான், நீங்கள் யாரை வணங்கி கொண்டிருந்தீர்களோ அவர்கள் எங்கே, உங்களுக்கு உதவி செய்ய அவர்கள் வரவில்லையா என்று அல்லாஹ் ஏளனமாக கேட்பான். கண்ணியமானவர்களே, ஆகவே ஷிர்க் என்பது, இணை வைத்தல் என்பது அல்லாஹ் விரும்பாத பயங்கரமான பாவம். கண்ணியமானவர்களே, சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 36 அல்லாஹ் என்ன கூறுகிறான்? வஅபுதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வையே வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு எந்த ஒரு பொருளையும் இணையாக ஆக்காதீர்கள் என்று தான் அல்லாஹ் கூறுகிறான். எந்த ஒருவரையும் என்று அல்லாஹ் உயர்திணையாக பாவிக்கவில்லை, அகரிணையாக பாவிக்கிறான். அப்படி என்றால் உயிருள்ள உயிரற்ற எந்த பொருட்களையும் நீங்கள் அவனுக்கு இணையாக ஆக்க வேண்டாம். இன்று கல்லையும் மரத்தையும் சூரியனையும் சந்திரனையும் மக்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் இதை விரும்பவில்லை. கண்ணியமானவர்களே, சூரா காஃபிர் அத்தியாயம் 40 வசனம் 65 அல்லாஹ் ஆச்சரியமாக பேசுகிறான். ஹுவல் ஹய்யு, அந்த அல்லாஹ் உயிர் உள்ளவன். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர எந்த ஒரு இலாஹும் கிடையாது. ஃபத்ஊஹு, அவனையே நீங்கள் அழையுங்கள், அவனிடத்திலே நீங்கள் துஆ கேளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த இடத்திலே அல்லாஹ் உயிருள்ளவன் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? உலகத்திலே மக்கள் எந்த தெய்வங்களை எல்லாம் தங்களுடைய இலாகாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்களோ, எந்த சிலைகளை எல்லாம் தங்களுடைய தெய்வமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்களோ அந்த சிலைகள் எல்லாம் உயிரற்றது. கண்ணியமானவர்களே, அதன் மூலமாக எந்த ஒரு பிரயோஜனத்தையும் அடைய முடியாது. ஆகத்தான் அல்லாஹ் கூறுகிறான், நான் உயிருள்ளவனாக இருக்கிறேன், ஏனைய அந்த தெய்வங்களைப் போல நான் உயிரற்றவன் கிடையாது, நான் உயிருள்ளவனாக இருக்கிறேன், என்னை தவிர எந்த ஒரு இலாகும் கிடையாது. நான் இருப்பது தான் இந்த உலகம் மாறி மாறி வருகிறது, சூரியன் சந்திரன் மாறி வருகிறது, இரவு பகல் மாறி மாறி வருகிறது. இவைகள் எல்லாம் நடப்பதற்கு காரணம் என்ன? நான் உயிருடன் இருந்து இந்த அண்ட சராசரத்தை நான் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறேன், நான் பரிபாலித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக அடியார்களுக்கு விளங்கப்படுத்துகிறான். சூரா அஹ்காஃப் அத்தியாயம் 46 வசனம் 4 அல்லாஹ் சவால் விடுகிறான். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மக்கா காஃபிர்களுக்கு கூறுங்கள், அரூனி மாதா ஹலக்கு மினல் அர்த், நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் உலகத்திலே எதை படைத்திருக்கிறார்கள் எனக்கு காட்டுங்கள் என்று நீங்கள் கூறுங்கள். யாராலும் காட்ட முடியாது. காரணம் என்ன? இந்த அண்ட சராசரத்தை தனியாக படைத்தது அல்லாஹ். கண்ணியமானவர்களே, வேறு யாராலும் படைக்க முடியாது. சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 116 என்ன பேசுகிறது? வமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ضل ضلاலம் பஈதா, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாரோ அவர் தெளிவான வழிகேட்டிலே சென்று விட்டார். ஆகவே உலகத்தில் எத்தனை நபிமார்கள் ரசூல்மார்கள் வந்தார்களோ அந்த அனைவரும் ஆரம்பமாக தங்களுடைய கூட்டத்தாரிடத்திலே சொன்னது என்ன? வஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வை தவிர வேற எந்த ஒரு இலாகையும் இறைவனையும் நீங்கள் வணங்காதீர்கள் என்று தான் ஒவ்வொரு நபிமார்களும் சொன்னார்கள். அருமையானவர்களே, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் மரணிக்கிறாரோ அவர் டிரெக்டாக நரகம் நுழைவார் என்பதாக சொல்லப்படுது. உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் நான்கு வகையாக மார்க்கறிஞர்கள் சேர்க்கிறார்கள். முதலாவது வகை, பிறக்கும் பொழுது அவர் முஸ்லிமாக பிறக்கிறார், வாழும் பொழுது முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கும் பொழுது அதே இஸ்லாத்தின் அடிப்படையிலே மரணித்தால் இவர் சுவர்க்கவாதி. இரண்டாவது வகை, ஒரு மனிதர் பிறக்கும் பொழுது இறை நிராகரிப்பாளராக காஃபிராக பிறக்கிறார், உலகத்திலே வாழும் பொழுதும் காஃபிராக வாழ்கிறார், மரணிக்கும் பொழுது காஃபிராகவே மரணித்தால் இவர் நேரடியாக நரகவாதி. மூன்றாவது வகை, பிறக்கும் பொழுது முஸ்லிமாக பிறக்கிறார், வாழும் பொழுது முஸ்லிமாக இருந்து ஏதோ ஒரு காரணத்தினால் இஸ்லாத்தை விட்டு அவர் மதம் மாறி இறை நிராகரிப்பாளராக கடைசி காலத்திலே வாழ்ந்து அதே அடிப்படையில் மரணித்தால் இவரும் நரகவாதி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். நான்காவது வகை, பிறக்கும் பொழுது காஃபிராக இறை நிராகரிப்பாளராக பிறக்கிறார், வாழும் பொழுதும் அதே நிலையில் வாழ்ந்து ஏதோ ஒரு காரணத்தினால் அல்லாஹுடைய நாட்டத்தினால் இவர் இஸ்லாத்துக்குள்ளால் வந்து இஸ்லாத்தின் அடிப்படையிலேயே முஸ்லீமாக இவர் மரணித்து விட்டால் இவர் சொர்க்கவாதி. கண்ணியமானவர்களே, இப்படி உலகத்திலே நான்கு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். இதில் யாரு அல்லாஹுவுக்கு இணை வைத்த நிலையில் மரணிக்கிறாரோ ஃபகத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னத வ மஅவாஹுன் நார், அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை நீடூழி காலம் நிரந்தரமாக அல்லாஹ் ஹராமாக்கி விடுவார். அவர் போகக்கூடிய இடம் நரகம். கண்ணியமானவர்களை, அல்லாஹ் நம் அனைவரையும் இப்படியாப்பட்ட கூட்டத்தாரை விட்டு பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய அடையாளத்திலே வகைப்படுத்தினார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மறுமை நாள் நெருங்கும் பொழுது யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் வயும்சி காஃபிரா வயும்சி முஃமினன் வயுஸ்பிஹு காஃபிரா, காலையிலே ஒரு இறை விசுவாசி முஃமினாக இருப்பான், மாலையிலே அவன் காஃபிராகி விடுவான். மாலையிலே ஒருவன் இறை விசுவாசியாக இருப்பான், அல்லாஹுவை நம்பியவனாக இருப்பான், மறுநாள் காலையிலே அவன் இறை நிராகரிப்பாளராக காஃபிராக மாறிவிடுவான். காரணம் என்ன? யபீஉ தீனஹு பிஅரதி மினத் துன்யா, இந்த துன்யாவுடைய இந்த உலகத்துடைய சொத்து செல்வங்களுக்கு ஆசைப்பட்டு தங்களுடைய மார்க்கத்தையே விற்று விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று எங்களுடைய எத்தனை பேர் கண்ணியமானவர்களே அழகான முறையிலே இஸ்லாம் அடிப்படையிலே பிறக்கிறார்கள், இஸ்லாம் அடிப்படையில் வாழ்றாங்க. ஒரு சில காரணத்தின் காரணமாக, ஒன்று இந்த வறுமையின் காரணமாக, சிலர் இந்த லவ்வின் காரணமாக அந்நிய சகோதரர் ஒருவரை இப்படியே காதலித்து இஸ்லாத்தை விட்டு அவருடன் சேர்ந்து அவர் எந்த மார்க்கத்தில் இருக்கிறாரோ அந்த மார்க்கத்திலே இந்த பெண் இருக்கக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹுக்கு பிடிக்காத செயல் அஷ்ஷிர்கு பில்லா, அவனுக்கு இணை வைப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பாவங்களிலே சேர்த்திருக்கிறார்கள். புகாரியுடைய ரிவாயத் வருது, நபி அவங்க சொன்னாங்க, இஜ்தனிபு அஸ்ஸப அல் முபிகாத், மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய 7 பாவங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு முதலாவது நபி அவங்க சொன்னது என்ன? அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பது என்று சொன்னார்கள். இணை வைத்தல் என்று வரும் பொழுது கண்ணியமானவர்களே, ஒன்று இருக்கிறது வெளிரங்கத்தில் தெளிவாக அல்லாஹ் இருக்கக்கூடிய இடத்துல இன்னொரு இறைவனை, இன்னொரு சிலையை, இன்னொரு தெய்வத்தை வைப்பது, இதுவும் ஷிர்கு தான். ஷிர்குல இன்னொரு வகை இருக்கிறது என்ன?
இன்று அது முஸ்லிம்களுக்கு மத்தியில் சர்வசாதாரணமாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு காய்ச்சல் வந்துவிட்டால் உடனடியாக எங்களுடைய உள்ளம் எதை நாடுது? ஏதாவது ஒரு மருந்து மாத்திரையை தான் நாடுது, பெனடோலை தான் நாடுது, பெரசிட்டமோலை தான் நாடுது. அல்லது யார்ட்டையாவது போய் தலைவலிக்குதுன்னு சொன்னா யாராவது சொல்பவர்கள் இருக்கிறார்களா? 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்களா? இல்லை கண்ணியமானவர்களை. என்ன சொல்றாங்க? இந்த டாக்டர்கிட்ட போங்க, இவர்கிட்ட போனா ஒரே ஷாட்ல, ஒன் ஷாட்ல சரியாகிறோம் என்று சொல்லி எத்தனையோ பேர் டாக்டர்ஸ் மாரை தான் ரெக்கமெண்ட் பண்ணுகிறார்களே தவிர அந்த டாக்டர்ஸ் மாரை படைத்த அல்லாஹ்வை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியவர்கள் மிக கம்மி கண்ணியமானவர்களே, மிக குறைவாகத்தான் இருக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை வரும் பொழுது, பண தேவை வரும் பொழுது முதல்ல எங்களுடைய உள்ளம் அல்லாஹ்வை நாடுதா அல்லது அந்த ஹாஜியாரை நாடுதா என்பதை விளங்க வேண்டும். இதுவும் ஷிர்குடைய ஒரு வகைதான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். சரியான கஷ்டமாக இருக்குது, உள்ளம் என்ன சொல்லுது? உடனே 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்விடத்திலே கேட்போமா என்று உள்ளம் நாடுதா, அல்லது அந்த ஹாஜியாருக்கு கோல் பண்ணி அவசரமாக இவ்வளவு எனக்கு தாங்கண்டு கேட்போம் என்று உள்ளம் நாடுதா? நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உள்ளத்திலே கையை வைத்து சிந்திக்க வேண்டும். ஆகவே இதுவும் ஷிர்குடைய ஒரு வகைதான் கண்ணியமானவர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களையும் இந்த பெரும் பாவங்கள் சிறு பாவங்களை விட்டு பாதுகாத்து பரிசுத்தமானவர்களாக வாழ வைப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.